தினம் ஒரு திருமந்திரம். தீயினும் வெய்யான் புனலினும் தணியான் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. சேயினும் நல்லான் அணியான் நல் அன்பர்க்குத் தாயினும் நல்லான் தலை தாள்சடை யோனே. பொருள்: தாள்சடை உடைய பிரமன் தீயை விட வெப்பமானவன். புனல் நீரை விட குளிர்ந்தவன். எனினும் அவன் அருளை உள்வாங்குவர் யாரும் இல்லை. சேயினும் நல்லான், சேயை விட குழந்தையை விட நல்லவர் அப்படி. நல்ல அன்பருக்கு தாயினும் நல்லான், தாயின் அன்பை விட சிறந்த அன்பு உடையவர் அப்படின்னு பொருள்படுகிறது இந்த பாடல்.